தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னைவாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். அதாவது ஆடி மாதத்தில் நம்ம வந்து விதை விதைத்தால்தான் ஆவணி புரட்டாசி கார்த்திகை மாதங்களில் நம்ம அறுவடை செய்ய முடியும். கண்டிப்பாக நம்ம விதைக்கலை அப்படின்னு சொன்னால் அறுவடை என்பது கிடையாது. அதுபோல தான் நம்முடைய வெற்றிக்கு, நாளைய வெற்றிக்கு இன்றைய திட்டமிடுதல் என்பது மிக மிக முக்கியம். ஒரு இது இன்றைய சிந்தனையாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதே போல் நாளை ஒரு அதி அற்புதமான நாள். ஆசாட மாதம் என்று சொல்லக்கூடிய இந்த ஆனி மாதத்தில் அமாவாசை கடந்து வரக்கூடிய துதியை திதியை நாளில் அந்த நாளில் அமிர்த லட்சுமி விரதம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு வைணவ சம்பிரதாயங்களில் பின்பற்றப்படுகிறது. இந்த வித சாமானிய மக்களும், நம்மை போன்றிருக்கக்கூடிய சாமானிய மக்களும் அந்த நாளை ஒரு மகாலட்சுமிக்கு போற்றுக்குரிய போற்றுவதற்குரிய ஒரு நாளாக, மகாலட்சுமி தாயாரை வணங்கக்கூடிய ஒரு நாளாக நீங்கள் பின்பற்றுகின்ற பொழுது உங்களுடைய அபிலாசைகள், ஆசைகள், இப்போ பணம் மட்டும் மனித வாழ்க்கைக்கு முக்கியம் கிடையாதுங்க. ஒரு குழந்தை பேர், மகன் மகள்களுக்கு திருமணம், அப்போ ஒரு ஒரு நோயிலிருந்து நம்ம விடுபடக்கூடிய ஒரு நாள், இந்த ஒரு நிகழ்விலிருந்து நம்ம வந்து வெற்றி பெறணும். வாழ்க்கையில் அனைத்தும் செல்வங்களும் நோக்கும் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்னு சொல்லக்கூடிய முன்னோர்கள் சொன்ன வார்த்தைகளை கேளுங்க. அனைத்து செல்வங்களும் நமக்கு கிடைக்கணும்னு சொன்னால் இந்த நாளை தனி சன்னதியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் எந்த ஆலயங்களில், விஷ்ணு ஆலயங்களில் தனி சன்னதியில் இருப்பாங்க. வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் பெருமாளோடு இணைந்திருக்கிற ஆலயங்களிலும் நீங்கள் தரிசனம் செய்யலாம். இந்த நாளை தவறவிட வேண்டாம். உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாள். இதில் ஒரு சிறப்பு என்னன்னு சொன்னால், வெள்ளிக்கிழமை வருகிறது. சுக்கிரனுக்குரிய நாளாக, மகாலட்சுமிக்குரிய நாளாக வெள்ளிக்கிழமை இந்த துதியை திதி என்கிற ஆசாட மாதத்தின் துதியை திதி அமிர்த லட்சுமி விரதம் என்கிற ஒரு நாள் வருகிறது. வாய்ப்பு இருக்கிற நண்பர்கள் விரதத்தை கூட கடைபிடிக்கலாம். இதில் அனைத்து இந்த வழிபாடு செய்து அனைத்து செல்வங்களை பெறுங்கள் என்பது என்னுடைய கருத்து. மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம். ஜெயஹிந்த்.